நீங்க பார்த்துருக்கிறது mister Sun City vlog. Guys, இன்னைக்கு நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ண இருக்கிறது ஒரு குப்பராலி. ஆமாம் கைஸ், ஒரு குப்பராலியை தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அமேசான்லேருந்து கிடையாது, ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இனிமேல் நம்ம அன்பாக்ஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ஆர்சி டாய்ஸ் அண்ட் கேஜெட்ஸும் நம்ம ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். Because இவ்வளோ நாளுக்கு நம்ம வீடியோ போடாமல் இருந்தது காரணமே அமேசானுக்கும் நமக்கும் ஒரு சின்ன வாக்கியா தகராறு. பார்சல் ப்ராப்பராக வந்து நம்ம அட்ரஸ் டெலிவரி பண்ண மாட்டாங்க. அதனால தான் நம்மளால் இவ்வளோ நாட்கள் வீடியோ போட முடியல. ஸோ அதனால் இனிமேல் ஃப்ளிப்கார்ட்டுக்கு நம்ம மாறியாச்சு. ஸோ டேர் நானும் டேரெக்டாக உங்களுக்கு ப்ராடக்ட்டை டேக் பண்ணிடுவேன். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேருந்து இந்த குப்பராலியை வாங்கிக்கலாம். வாங்க, இந்த ஆர்சி குப்பராலி எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணுவோம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அன்பாக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட் டைமாக இந்த ட்ரக்கை அன்பாக்ஸ் பண்ண வீடியோ கிளிப் நம்ம கிட்டேருந்து மிஸ் ஆயிருச்சு. எப்படி மிஸ் ஆனிச்சுன்னு தெரியல. கேமராமேன் ஆன் பண்ண மறந்துட்டாரா இல்லை வீடியோ கிளிப் கிளிப் டெலிட் ஆயிருச்சு என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியலங்க. ஸோ அன்பாக்சிங் கிளிப் இல்லை, ஸோ மன்னிச்சிருங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. கண்டினியூ வீடியோ வாட்ச் பண்ணுங்க. வேற ஒன்றும் பாக்ஸ்குள்ளே இருக்காது, ரிமோட்டும் ட்ரக்கும் மட்டும் தான் இருந்துச்சு. ஓகே கைஸ், நம்மளோட இந்த ஆர்சி குப்பை வண்டியை டெஸ்ட் பண்ணுற நேரம் வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ எக்கச்சக்கமான ஆர்சி ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் கூட நம்ம ஆர்சி கார் வாங்கி அன்பாக்ஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் எதுலேயுமே இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ரிமோட்லேயும் டாய்ஸ்லேயும் பேட்டரி போட்டு கொடுத்ததே கிடையாது. இது ரெண்டுக்கும் நம்ம பேட்டரி தேவையில்லை. இதுக்கு மூணு பேட்டரி அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பேட்டரி இல்லை இன்செர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நம்ம ஆன் பண்ணி இதை ஜம்முன்னு ஓட்ட வேண்டியதான். வாங்க, இந்த குப்பை வண்டி எப்படி ஓடுதுன்னு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணுவோம். எல்லா வண்டியிலையும் முன்னாடி லைட் எரியுது. சரி, லைட் தெரியுதா? வாங்க, இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். குப்பை வண்டி தான், ரொம்ப நம்ம ஸ்பீடு எதிர்பார்க்க முடியாது. எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுதுங்கிறது நம்ம பார்த்துடலாம். குப்பை வண்டி சாதாரண இடம் போட்டாங்க, சும்மா வேற மாதிரி பிச்சிட்டு போகுதுங்க. வேற லெவல்ல ஸ்பீடு அடி குதிச்சு ஊடி சப்பா.
கைஸ், நம்மளோட இந்த குப்பை வண்டிக்கு இந்த டிப்பர் வந்து நம்ம எப்படி தூக்குறது அப்படின்னா இப்படி சும்மா தூக்கினா வராது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்டன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி தூக்கணும்னா அழகாக அழகாக அதாவே போகுது. அவ்வளோதான். ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா அழகாக அப்படி குப்பையை வந்து கொட்டிக்கலாம். ஸோ நம்ம ஏதாச்சும் உள்ளே போட்டு கல் கல் போட்டு நம்ம ஜாலியாக விளாட்லாம். உங்களுக்கு சின்னதாக நான் கல் போட்டு காட்டுறேன் இப்போ. காய்ஸ், குப்பை ஏற்றுறது குப்பை வண்டி வந்துருச்சு. குப்பை கொண்டு ஓ my God, இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன டோர் இருக்கு பாருங்க அழகா. நான் இதை இப்போதாங்க பார்க்குறேன். வாவ், சூப்பராக இருக்கு. இது மொத்தமாக கொட்டிக்கிறதுக்கு, இது வந்து குப்பைகள் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு. இதுக்கு லாக் எதுவும் கொடுக்கல. ஓகே, இப்போ நம்ம குப்பைகள் வந்து இதில் ஏற்ற போகிறோம். குப்பைகள்லாம் உள்ளே போங்க. அவ்வளோதான், குப்பையை ஏற்றியாச்சு. நம்ம டோரை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ குப்பையை எடுத்துகிட்டு வேறு இடத்துல போய் கொட்ட போகிறோம். ஆய், குப்பை கொட்டுற இடம் வந்துருச்சு. நம்ம இங்கே தான் குப்பையை வந்து கொட்ட போகிறோம். கமான். இது தூங்குறதுக்கு ஹைட்ராலிக் மட்டும் இருந்துச்சுன்னா சும்மா வேற மாதிரி வந்துருக்கும். இந்த இடத்துல நம்ம குப்பையை கொட்டலாம். ஜஸ்ட் ஒரு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கீ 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 கிரி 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 கிரி. அவ்வளோதான், குப்பையை கொட்டியாச்சு. இப்போ மறுபடியும் குப்பையை ஏற்ற போக வேண்டியதான். நம்மளோட குப்பை வண்டி இப்போ கரடு முரடான ரோட்டில் போதான்னு நம்ம டெஸ்ட் பண்ணணும். இப்போ ஐயோ, நம்மளோட குப்பை வண்டி கரடு முரடான ரோட்டில் கஷ்டப்பட்டு முக்கிட்டு போகுது. ஏன்னா இந்த சின்ன வீல் அப்படின்றதுனால அவ்வளோ பவர் டெலிவரி இல்லை. ஃப்ளாட்டான சர்ஃபேஸ்லனா நல்லா நமக்கு ஓடும்.
சும்மாவே போக மாட்டேங்குது. இதில் வெயிட் வேறு ஏற்றணும். இந்த ரோட்டில் எப்படி போகணும்னு தெரியல. மூடு மூடு மூடு, போகலாம். ரைட், போகலாம் போகலாம் போகலாம், போட்டு ரைட். பா வண்டி போகலப்பா, கொஞ்சம் தள்ளி விடுங்கப்பா. ஹெவி லோடு போகலாம், ஹெவி லோடு ஹெவி லோடுனால வண்டி போக மாட்டேங்குது. இங்கேயே கொட்டுங்கப்பா லக்கேஜா. ஓகே, நம்மளோட இந்த குப்பை வண்டி உண்மையிலே சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. தௌசண்ட் ருபீஸுக்கு நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கிக்கலாம். வாங்குற லிங்க்கு நான் டேக் பண்ணியிருப்பேன், பார்த்து செக் பண்ணி கிளிக் பண்ணி டேரெக்டாக வாங்கிக்கோங்க. அடுத்து என்ன அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத இனிமேல் ஃப்ளிப்கார்ட்டில் போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி எனக்கு லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அமேசான் வேண்டாம். ஸோ அடுத்த அன்பாக்சிங்கில் பார்க்கலாம்.